தான் பக்கத்திலே இருந்த ஒரு நபர் தன்னை தாண்டி வளர்றாங்க அப்படிங்கும் பொழுது சில பேருக்கு வைத்தறிச்சல் ஏற்படும், சில பேருக்கு நவத்வாரங்களும் பத்திக்கிட்டு எரியும், சில பேருக்கு பொறாமை ஏற்படும், சில பேருக்கு கோபம் வரும். அப்படிதான் ஒரு வயதான நபர், நம்ம அவரை விமர்சிக்கவே கூடாது, சரி எதுக்கு வயசான காலத்துல அவரை போய் வம்புழுத்துக்கிட்டு அவரை போய் விமர்சிச்சுக்கிட்டு போயிட்டு போறாரு, அவர் என்ன அதிகபட்சம் அவருடைய ஆசை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு ராஜ்யசபா உறுப்பினர், லோக்சபால ஒரு சீட்டு, ராஜ்யசபால ஒரு சீட்டு. மற்றபடி தமிழ்நாட்டு அரசியல்ல நமக்கு எந்த நிலைப்பாடும் இல்லை. நம்ம போறவங்க கூட அப்படியே சேர்ந்து ஜிங்குச்சான் தட்டிட்டு போயிட்டே இருப்போம். ஏன்னா நமக்கு வந்து அதுதான் குலத்தொழில, ஜிங்சான் தட்டுறது, அப்படி கூட சேர்ந்து கும்மி அடிக்கிறது, இதுதான் நம்மளுடைய வேலை. அந்த வேலையை நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு அவர் இருக்காரு. நம்ம அவரை போய் விமர்சிக்க வேண்டியதில்லைன்னு நம்ம விட்டுட்டோம். ஆனா வேலியில போற ஓனானை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்ட கதையா நாங்க பாட்டு சிவனேன்னு போய்கிட்டு இருக்கோம். எங்களை கூட்டு நோண்டி சுரண்டி விட்டு வம்பிழுக்கிற வேலையை இன்னைக்கு அந்த வயதான நபர் செஞ்சிருக்காரு. அவர் யாரு அப்படின்னா அரசியல் நிலைப்பாடுகள்ல பல ஸ்டண்ட்டுகளை அடிச்ச ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர். இது வித்தியாசமான ஸ்டண்ட் எல்லாம் அடிப்பாப்ல. ஒரு நாள் ஒரு நிலைப்பாடு எடுப்பாப்ல, அடுத்த நாள் அடுத்த நிலைப்பாடு எடுப்பாப்ல. முத நாள் ஒருத்தனை பார்த்து நீயா தமிழின தலைவர் துரோகி அப்படிம்பாரு. அடுத்த நாள் அவர் வந்து என்னை கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு, என் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு கதறினாரு. அவர் கண்ணீர் விட்டு கதறினதுல இறக்கப்பட்டு அவன் மகன் வேட்டிக்குள்ள காப்பி ஊத்துச்சுன்னா அதை தொடச்சிக்கிட்டு இருக்கிறேன், என்ன போய் நீங்கள் இப்படி விமர்சிக்கலாமா அப்படின்னு மாத்தி மாத்தி பேசக்கூடிய ஒரு பச்சோந்தியாக இருக்கவர் தான் வயதான நபர். தமிழ்நாட்டில் ஒரு மூத்த அரசியல் தலைவராக பார்க்கக்கூடிய திரு வை கோபால்சாமி அப்படிங்கிறவர், மதிமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். அவர் உண்மையிலுமே ஒரு வயதான நபர். அவர் வந்து அரசியல்ல அவருடைய அனுபவம் கூட நமக்கு வயதெல்லாம் இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு மூத்த தலைவர். இன்னைக்கு கடைசியில ஏன் இப்படி மூச்சு முட்டை கத்திக்கிட்டு இருக்காரு, ஏன் நாம் தமிழர் கட்சி மீதும் தமிழ் தேசியவாதிகள் மீதும் அவர் இவ்வளவு கோவப்படுறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. அனைத்துறவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். திரு வை கோபால்சாமி அவர்கள் மதிமுக கட்சி தொடங்கும் பொழுது அவரை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, ஒரு சேகுவாரா போல, ஒரு ஃபிடல் காஸ்ட்ரோ போல, ரஷ்ய புரட்சியாளன் ஸ்டாலின் போல, அங்க இருக்கிற மாவோ போல, இப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, ஒரு புரட்சிகர தளபதியாக மதிமுகவினுடைய தொண்டர்கள் மதிமுக ஆரம்பிக்கும் போது வைகோ அவர்களை பார்த்தார். வைகோ அவர்கள் திமுகவில் இருந்து வெளியே வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் ஸ்டாலின் அவர்கள் தான். கருணாநிதிக்கு பிறகு அவருடைய மகன் ஸ்டாலின் தான் அந்த இடத்தை நிரப்ப முடியும், திமுக தலைவராக அவர்தான் பொறுப்பேற்க முடியும்னா அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறோம்? திமுகவில் ஆண்டாண்டு காலமாக ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு காலை கழுவி விட்டு, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய இந்த கோஷங்களை, அவருடைய முழக்கங்களை எல்லாம் தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டி எங்கும் பரப்பிய நாங்க தொண்டர்கள்லாம் என்ன பண்றது அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்து தான் வைகோ அவர்கள் திமுக இருந்து வெளியே வர்றாரு. ஸ்டாலினுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க, ஸ்டாலினுக்கு வந்து அடுத்த திமுக தலைவர் பொறுப்பு கொடுப்பீங்கன்னா நான் என்ன தெருவில் நின்று கத்துறதா அப்படின்னு கேள்வி கேட்டு தெருவுக்கு வந்தவர் தான் வைகோ அவர்கள். பன்னெண்டு மாவட்ட செயலாளர்கள் அன்னைக்கு இன்னமும் அந்த வரலாற்று குறிப்புகள் அப்படியே இருக்குது. இதை வைகோ அவர்களே பல முறை மேடையில் சொல்லியிருக்கிறாரு. நமக்கு இன்னைக்கு காலையில செய்தியாளர் ஒன்று ஒருத்தர், அந்த பத்திரிகை செய்தியாளர் அவர் அனுப்பியிருந்தார். அதாவது இந்த மாதிரி பிரச்சனை வரும் பொழுது வைகோ அவர்கள் போய் அன்பழகன்ட்ட கேட்கிறார், கருணாநிதி ஒரு முழு துரோகி, கருணாநிதி வந்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக எவ்வளவு பெரிய ரிஸ்க் வேணாலும் எடுப்பாரு. அண்ணா அவர்கள் மோதிரமே போட்டு விடாம மோதிரத்தை கையில கொடுத்து அண்ணனிடம் அண்ணாவோட மோதிரத்தை வந்து அவரே பரிசாக போடுற மாதிரி போட்டு விட்டு இரவலாக இதயத்தை வாங்கினேன்னு போய் சொல்லி இப்படி பல ஸ்டண்ட்டுகளை தன்னுடைய குடும்பத்திற்காக தான் வந்து பொறுப்புக்கு வரணுங்கிறதுக்காக எப்படி வேணாலும் குட்டிகளாட்ட வேலை பார்ப்பாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு வைகோ அவர்கள் அன்பழகன்ட்ட போய் கேட்கிறாரு, கருணாநிதிக்கு பிறகு அவருடைய மகன் ஸ்டாலின் தான் சொல்றாங்களே, இது எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படின்னு கேட்கும் பொழுது அன்பழகன் அவர்கள் சொன்ன பதில், கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின், நீ யாருக்கிட்ட மோதுற? ஸ்டாலின்கிட்ட மோதுற. அவர் கருணாநிதியுடைய மகன், அவர் போய் நாளைக்கு அவர் மடியில உட்கார்ந்துக்க முடியும். கருணாநிதியினுடைய மடியில ஸ்டாலின் தான் உட்கார முடியும். வைகோ நீ போய் உட்கார முடியுமா? அவருடைய மகனாக நீ போய் உட்கார முடியுமா? அப்ப அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதெல்லாம் நீ அனுசரிச்சு தான் இருக்கணும், அமைதியா இரு அப்படின்னு அன்பழகன் அவர்கள் வைகோ கிட்ட சொன்னதாகவும், வைகோ அவர்கள் அதன் பிறகு இது சரிப்பட்டு வராது அப்படின்னு தனியா கட்சி ஆரம்பிச்சது. இதுதான் வரலாறு. அப்படி கட்சி ஆரம்பிச்சு உலக அரசியல்லாம் பேசி, சேகுவரா ஃபிடல் காஸ்ட்ரோ பேசி, ஸ்டாலினை பேசி, ஸ்டாலினா இந்த ஸ்டாலின் இல்லை, இந்த வேட்டிக்குள்ள டீ ஊத்துனப்ப தொடச்சு விட்டார்ல அந்த ஸ்டாலின் இல்லை, ரஷ்ய புரட்சியாளர் ஸ்டாலினை பேசி, ரஷ்ய புரட்சியாளர்களுடைய அந்த சித்தாந்தத்தை, கம்யூனிச சித்தாந்தத்தை தனக்கு உள்வாங்கி தமிழீழ ஆதரவாளராக இங்கே அறியப்பட்டு தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்து அதுக்கப்புறம் ஈழ போராட்டத்தை முழுவதுமாக ஆதரித்து அப்படி வந்த வைகோ இன்னைக்கு எங்க போய் நிற்கிறாரு? தாம் பேசுற பேச்சுக்கு கூட்டம் தானாக கூடும். தமிழ்நாட்டு அரசியல்ல அண்ணா, கருணாநிதி அவர்கள்லாம் பேசுறது ஒரு ஸ்டாண்டு. அவங்க பேசும் பொழுது கூட்டங்கள் தானாக கூடும். இலக்கிய நடையில பேசுவாங்க, தமிழ்ல வந்து அப்படி சொற்றொடர் சொற்றொடர்ல வந்து விளையாடுவாங்க. யாரு? அண்ணாவும் கருணாநிதியும். அப்படி இருந்த மேடை பேச்சை உடைத்து அதை நக்கல் நையாண்டி கலந்து அதுல வந்து நல்ல கூர்த்தீற்ற வகையில உலக அரசியல்லாம் பேசி பேசியவர் தான் வைகோ அவர்கள். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வைகோ பேசுறாரு அப்படின்னா அந்த இடமே ஸ்தம்பிச்சு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு புரட்சிகர பேச்சாளராக அறியப்பட்டவர் தான் திரு வைகோ அவர்கள். ஆனா இன்னைக்கு அந்த வைகோவினுடைய பேச்சை கேட்பதற்கு தன் சொந்த கட்சி தொண்டர்களுக்கே மனம் இல்லை.
நெல்லையில ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் வைகோ அவர்கள் சிறப்புரையாற்றிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது கூட்டத்தில் இருந்த நபர்கள் எல்லோரும் கலைஞ்சு போயிட்டாங்க, தன்னுடைய கட்சி தொண்டர்களே கலைஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிற கோபத்துல ஆத்திரத்துல அதை படம் பிடிச்சுக்கிட்டு இருந்த செய்தியாளரை மிரட்டுறாரு வைகோ அவர்கள். சாதாரணமா செய்தியாளரை இப்ப வேற யாராவது நீங்க ஏன் இதெல்லாம் காணொலி காட்சி எடுக்கிறீங்க, இதை ஏன் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு யாராவது விமர்சிச்சுட்டாங்கன்னா செய்தியாளர்களை தாக்க முற்பட்டார்கள் அப்படின்னு ஊதி பெருசாக்கி பூகாதாரமாக்கி இல்லாத குற்றச்சாட்டுகளை அடுக்கிறது. இப்ப நாம் தமிழர் கட்சியோட தலைமை நிருபர் சீமான் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல ஏய் சும்மா சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்காதடா அப்படின்னு சொல்லிட்டாரு. எப்படி ஒருமையில பேசலாம், ஒரு பத்திரிகையாளருக்கு சுதந்திரம் இல்லையா, மரியாதை இல்லையா, அப்படியா இப்படியா, சோன் பப்புடியா அப்படிலாம் பேசினாங்க. இன்னைக்கு வைகோ அவர்கள் தெளிவாக மேடையில மைக்க போட்டு மைக்கு முன்னாடியே சொல்றாரு, அந்த பத்திரிகையாளரை பிடிங்க, காலி சேர்களை வந்து அவர் காட்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு, அந்த கேமரா ரோலை புடுங்குங்க. ஐயோ, கேமரா ரோல்லாம் இல்லைங்க ஐயா, இன்னைக்கெல்லாம் மெமரி கார்டு வந்துருச்சு. இந்த இத்தினூண்டு அளவுக்கு மெமரி கார்டு ஒன் டிபி வரைக்கும் ரெக்கார்ட் பண்ற அளவுக்கெல்லாம் வந்துருச்சு. இந்த அப்டேட் கூட இல்லாத ஒரு அரசியல்வாதி தான் திரு வைகோ அவர்கள். எந்த அப்டேட்டும் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கணும், தான் கட்சி இருக்கணும், தன் கட்சியில வந்து தன் மகன் வந்து தனக்கு பிறகு தலைவராக வரணும், தன் மகனுக்கு வந்து ஒரு பாராளுமன்ற சீட்டு, தனக்கு ஒரு பாராளுமன்ற சீட்டு. இதை தாண்டி வைகோவினுடைய அரசியல் எந்த இடத்துல வென்றிருக்கு? பத்திரிகையாளரை தாக்கணும்னு நீங்க ஏன் பேசுறீங்க? காலி சேர்களா இருக்குதுன்னா உங்கள் கொள்கைகள் காலி ஆயிருச்சு, உங்களுடைய லட்சியங்கள் காலி ஆயிருச்சு, அதனால கூட்டமும் காலி ஆயிருச்சு. இதுதான் உண்மை நிலைப்பாடு. ஆனால் இந்த நிலைப்பாட்டை மறைப்பதற்கு தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய ஆற்றாமையை வெளியில சொல்ல முடியாம அதை கோபத்தை தலையில ஏத்திக்கிட்டு செய்தியாளரை தாக்குங்க, அவர் கேமரா ரோலை புடுங்குங்க, புடுங்கிட்டா இன்னைக்கு எத்தனையோ சோசியல் மீடியா வந்துருச்சுங்க ஐயா. இன்னைக்கு எல்லாமே வெட்ட வெளிச்சமாக வெளியில தெரியற அளவுக்கு உங்களுடைய கூட்டங்கள், உங்களுடைய கூட்டணிகள், உங்களுடைய கொள்கைகள் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. உங்களை யாரு மதிப்பா? இதைத்தான் ஐயா வைகோ அவர்கள்ட்ட நம்ம கேட்க விரும்புறோம். அன்னைக்கு அன்பழகன்ட்ட நீங்க கேட்டீங்க, இன்னைக்கு நீங்கள் இவ்வளவு கோபப்படுறதுக்கு, இவ்வளவு கேவலப்படுறதுக்கு, இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு, துன்பப்படுறதுக்கு, துயரப்படுறதுக்கு காரணம் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. அன்பழகன்ட்ட அன்னைக்கு நீங்க கேட்ட கேள்வியைத்தான் இன்னைக்கு உங்க கட்சி தொண்டர்கள் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறாங்க. உங்களுக்கு பிறகு உங்கள் மகன் தான் அந்த இடத்தை நிரப்புவார். மதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக, மதிமுகவினுடைய மதிமுகவினுடைய தலைவராக உங்க மகன் தான் வருவாரு அப்படின்னா, அங்க கட்சிக்காக இத்தனை ஆண்டுகள் உங்கள் கூட நின்ன பன்னெண்டு மாவட்ட செயலாளர்கள், உங்களுக்காக தீக்குளித்த தொண்டர்கள், அவர்கள் குடும்பங்கள், அவர்கள் நிலை என்ன? இதைத்தான் அவங்க கேட்கிறாங்க. கருணாநிதிக்கு பிறகு அவருடைய மகன் ஸ்டாலின் தான் அவர் மடியில உட்காருவாரு அப்படின்னா நாங்க எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்டு நீங்க வெளியில வந்தீங்கல்ல, உங்களை இன்னைக்கு அந்த கேள்வியை உங்கள் கட்சியில் இருக்கவங்க கேட்கறாங்க. உங்களுக்கு பிறகு உங்க மகன் துரை வைகோ தான் உங்க மடியில உட்காருவாருன்னா அப்ப இத்தனை ஆண்டு காலம் உழைத்த மல்லை சத்யா எங்க போறது? வெல்லமண்டி சோமு, திருச்சியை சார்ந்தவர். அவர் எங்க போவார்? அதைத்தான் அவர்கள் கேள்வியாக கேட்கிறாங்க. அப்படி உங்கள் கூடாரம் காலியாகுதுன்னா அதுக்கு நீங்கள் எடுத்த அரசியல் நிலைப்பாடு தான் காரணம். தமிழின துரோகின்னு கருணாநிதியை விமர்சிச்சீங்க. அந்த தமிழின துரோகியை, இது நல்லா ஞாபகம் இருக்கு, முள்ளிவாய்க்கால் முற்றம் தொடங்கப்படும் பொழுது அந்த இடத்துல கூட்டம் போட்டு ஐயா வைகோ அவர்கள் பேசியது, முள்ளிவாய்க்கால் முற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த இடத்துல மேடையை போட்டு பேசினது, நீங்களா தமிழின தலைவர் துரோகி சொன்னது நீங்க தான். நீங்க மறந்துருக்கலாம், காணொலி காட்சிகள் இருக்குது. தந்தி டிவி பேட்டியில, புதிய தலைமுறை பேட்டியில நீங்க சொல்லியிருக்கிறீங்க, தமிழின தலைவர் என்று கொண்டாடுறாங்க, அவர் தான் தமிழினத்துக்கு துரோகி, ஈழத்தமிழ் உறவுகளை கொன்றொழித்ததுல திமுகவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது, பார்வதி அம்மாள் இங்க வந்த பொழுது அவர்களை திருப்பி விரட்டி விட்டது இந்த திமுக, இந்த கலைஞர் கருணாநிதி, காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரசும் திமுகவும் இணைந்துதான் எங்கள் இனத்தை ஒட்டுமொத்தமாக கொன்று குவித்து விட்டது. பேசியது எல்லாம் நீங்க. எல்லாத்தையும் பேசிட்டு மறுபடியும் கலைஞர் கருணாநிதி சாக போற தருவாயில நாக்கு தள்ளுற நாக் அவுட் ஆக போற ஸ்டேஜ்ல உங்களை கூப்பிட்டாரு. எதுக்கு? அதுக்கு கூப்பிட்டாரு. பேசி இந்த மாதிரி என் மகனை வந்து நீ கூட இருந்து பார்த்துக்க, அவனை வந்து நீதான் நெறிப்படுத்தணும், அவனை நீதான் முதல்வர் அமைச்சர் பொறுப்புல வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னு உங்க காலில் விழுந்து கெஞ்சுற மாதிரி கண்ணீர் விட்டு மழுகுனது மாதிரி நீங்க ஒரு பேட்டியை கொடுத்து விட்டு ஒரே நாள் இரவுல ஒட்டுமொத்த துரோகத்தையும் மறந்துட்டு கருணாநிதியே கூப்பிட்டுட்டாரு அப்படின்னு நீங்க போய் திருப்பி கூட்டணி சேர்ந்துக்குவீங்க, அவர் கூட போய் கட்சியில ஒன்னா நிப்பீங்க. திராவிட இனத்தை அழிக்க வந்து விட்டார்கள், திராவிட சித்தாந்தத்தை அழிக்க வந்து விட்டார்கள், நாம் எல்லோரும் ஒன்று திரண்டு ஒன்னாக நின்று அந்த புதிதாக முளைத்திருக்கிற தமிழ் தேசியவாதிகளை அழிக்கணும் அப்படின்னு நீங்க பேசுவீங்க. ஈழம்ங்கிற தேசம் தமிழ் தேசிய அரசியல் தானே, அது திராவிட அரசியலா? ஈழம்ங்கிறது அங்க திராவிடர்களுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் நடந்த போராகத்தானே இன்ன வரைக்கும் பார்க்கப்படுது. அந்த திராவிட குடும்பத்தில் இருந்தவங்க தானே இங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருந்து போனவங்க தானே சிங்களவர்கள். அவங்க போய் அங்கிருந்த தமிழர்கள், பூர்வகுடி தமிழர்களை அடக்கி ஒடுக்கி அங்க தமிழ் தேசியம் வெல்ல விடாமல், தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு அமைய விடாமல் எங்கள் மக்கள் ஒன்னே முக்கால் லட்சம் பேரை கொன்னுட்டான். அந்த துரோகத்தை மறந்துட்டு பார்வதி அம்மாள் இங்க வந்து சிகிச்சை பார்க்க வந்தாங்க. அவர்களை சிகிச்சை பார்க்க விடாம அவர்கள் இறப்பிற்கு காரணமாக இருந்த இந்த திமுகவோட கூட்டணி வச்சுட்டு உங்கள் அரசியல் வெல்லும்னு நீங்க நினைக்கிறது எந்த வகையில் நியாயம்? எப்படி உங்க கட்சி தொண்டர்கள் இருப்பாங்க? இதை நம்ம பேச வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அவர் இந்த செய்தியாளர்களை பேசிட்டாரு, அப்படி பேசிட்டாரு, அவருடைய கொள்கை நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்கு, அது அவர் கட்சி, அவர் பிரச்சனை, அவங்க மல்லை சத்யா பிரச்சனையோ இல்லை சோமு பிரச்சனையோ அது அவங்க பிரச்சனை, நம்ம இதில் தலையிடக்கூடாது, நம்ம அமைதியாக இருக்கலாம் தான் இருந்தோம். ஆனால் நேற்று நடந்த கூட்டத்தில், சென்னையில் நடந்த கூட்டத்தில் நீங்கள் என்ன பேசுறீங்க? அங்கே போய் உட்காந்துக்கிட்டு சமூக வலைதளத்தில் எழுதுறாங்க, நாமக்கறி சாப்பிட்டேன்னு எழுதுறாங்க, பயிற்சி எடுத்தேன்னு எழுதுறாங்க, அதெல்லாம் பச்சை பொய்.
பதிவு போடுகிறார்களே, நான்.
ஆமைக்கறி சாப்பிட்டேன், நான் இருந்து பூனைக்கறி சாப்பிட்டேன் என்று சொல்லி நாட்டை, உலகத்தை, உலக தமிழர்களை வஞ்சித்து ஏமாற்றி பச்சை பொய்களை சொல்லி
நீங்க போய் பார்த்தீங்களா? நீங்கள் தலைவரை சந்திச்சது முன்னாடி காலகட்டத்தில். இறுதிக்கட்ட போறப்போ நீங்க ஈழத்துக்கு போனீங்களா? நீங்கள் அண்ணன் சீமானோட கூட போய் நின்னீங்களா? அதெல்லாம் இல்லை. அந்த விமர்சனத்தை அந்த மேடையில் வைக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? இயலாமை, தன்னுடைய ஆற்றாமை. நம்மளை விமர்சனம் பண்றாங்க, தமிழ் தேசியவாதிகள் நம்மளை கேள்வி கேட்கிறாங்க, காரி துப்புறாங்க, நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு துக்கம் தாழ முடியாம அதை கோபமா வெளிப்படுத்துறீங்க. அங்க போனதெல்லாம் பொய், ஆமகரி சாப்பிட்டது பொய். சரி, ஆமகரி சாப்பிட்டது பொய்யாவே இருக்கட்டும், துப்பாக்கி பயிற்சி எடுத்தது பொய்யாவே இருக்கட்டும், தலைவர் பிரபாகரன் படத்தை நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு இங்கு பொது இடங்கள்ல அதிகமாக பயன்படுத்துறாங்களா? இல்ல, முப்பது ஆண்டுகளாக நீங்க அரசியல் பேசி வர்றீங்க, முப்பது ஆண்டு காலமாக ஈழ போராட்டத்துக்கு ஆதரவா இருக்கீங்க, தலைவர் பிரபாகரனை தமிழ்நாட்டுல நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்னு பேசுறீங்களே, நீங்க வந்த பிறகு நீங்கள் முப்பது ஆண்டுகளாக படத்தை இங்க வைக்க முடிஞ்சுதா? இல்ல. இன்னைக்கு ஈழத்தமிழர்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க? உண்மையான கோபத்திற்கு காரணம், இவ்வளவு ஈழத்துக்காக நம்ம பேசுறோம், இவ்வளவு தூரம் பேசுறோம், ஆனா ஈழத்து மக்களும் சரி, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்களும் சரி, ஈழத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் நாம் தமிழர் கட்சி பின்னாடி அணிதிரண்டு நிற்கிறாங்க, தமிழ் தேசியவாதிகள் பின்னாடி நிற்கிறாங்க, அதுவும் குறிப்பாக அண்ணன் சீமான் பின்னாடி நிற்கிறாங்க அப்படிங்கிற கோபம் அதுல அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறது, சாக்கடையை அள்ளி வீசுறது மாதிரி தமிழ் தேசியவாதிகள் மீது அள்ளி வீசுறது. நம்ம கூட இருந்த பையன் சீமான் அண்ணன் வந்து இதே மதிமுக ஐயா வைகோ கூட பயணிச்சிருக்கிறாரு, விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் திருமாவளவன் கூட பயணிச்சிருக்கிறாரு, ஐயா ராமதாஸ் கூட பயணிச்சிருக்கிறாரு. இப்படி நம்ம கூட பயணிச்சவங்க இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு, வீரமணியா இருக்கட்டும், அல்லது கொளத்தூர் மணியா இருக்கட்டும், அண்ணன் சுபவீர பாண்டியன் நம்ம பெரிதும் மதிக்கக்கூடிய கெ வயசான கிழட்டு பைய, அந்த தேங்காய் பூ மண்டையன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நபர், இவங்க கூடலாம் இருந்த அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு வளர்ந்துடுறாரு, இன்னைக்கு தன்னை மிஞ்சி போயிட்டாரு அப்படிங்கிற ஆத்திரத்துல இப்படி அவதூறுகளை அள்ளி வீசுறீங்க. சரி, அந்த ஈழத்து விஷயத்துல தான் அவதூறு பேசுறீங்க, இங்க வந்து இதா பேசுறீங்க, சரி போய் தொலைங்க அப்படின்னு விட்டா கூட அடுத்து ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு, நாம் தமிழர் கட்சிக்காரங்கெல்லாம் வந்து என் மீது விமர்சனம் வைக்கிறாங்க. எப்படிப்பட்ட விமர்சனம்? ஸ்டெர்லைட்ல பெட்டி வாங்கிட்டாரு பெட்டி கோபாலு அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க. நியூட்ரினோ ஆய்வுல வந்து மூணு பர்சன்டேஜ் கமிஷன் நான் வாங்கிட்டதாக சமூக வலைதளத்துல எழுதுறாங்க.
அவர்கள் பதிவு போட்டார்கள். ஸ்டெர்லைட்டிலே வைகோ பெரும்பணம் வாங்கிவிட்டான், இப்பொழுது நியூட்ரினோவிலே தன் மகனுக்கு மூன்று சதவீத பங்குகள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்துவிட்டு நடைபயணம் போகிறான் என்று ரெண்டு பேர் பெயரிலே அந்த பதிவு வந்தது.
சமூக வலைதளத்துல எழுதுனாங்க அப்படின்னா அந்த விமர்சனம் ஒருவேளை உண்மையா இருந்துச்சுன்னா நீங்க கோவப்படுறதுக்கு எந்த அருகதையும் ஐயா வைகோ அவர்களுக்கு கிடையாது. ஒருவேளை அந்த விமர்சனம் பொய்ன்னா நீங்க கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. உலக அரசியல் பேசுறீங்க, உள்ளூர் அரசியல் பேசுறீங்க, திராவிட சித்தாந்தம் பேசுறீங்க, விமர்சனங்களை எப்படி கையாளணும்னு பேசுறீங்க. ஒரு மூத்த அரசியல் தலைவர், ஒரு மூத்த அரசியல் பண்புடைய தலைவர் பாராளுமன்றத்தில் போய் வைகோ அவர்கள் பேசுறாருன்னா பாராளுமன்றமே அஸ்திவாரத்தோட ஒரு நடுங்கு நடுங்கிரும் அப்படின்ற அளவிற்கு புலியாக கர்ஜித்த ஐயா வைகோ அவர்களுக்கு இவ்வளவுதான் அரசியல் தெளிவு இருக்கா? ஒரு விமர்சனத்தை கூட உங்களால தாங்க முடியல அப்படின்னா நீங்க என்ன மூத்த அரசியல் தலைவர்? அதுக்கு சொல்றாரு, நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கமிஷனர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். வேணா நீங்களே கேளுங்க, நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை. அவரே சொல்றாரு, கமிஷனர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அதை புகாரா ஏத்துக்கல, இன்று வரை நடவடிக்கை எடுக்கல. ஏங்க ஐயா எடுக்கல? அதுதான் நாங்களும் கேட்கறோம். உங்கள் மீது ஒரு அவதூறு, ஒரு தவறு, ஒரு குற்றத்தை முன்வைக்கிறாங்க. அந்த குற்றம் தவறாக இருக்கும் பொழுது நீங்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறீங்க. நீங்க சாதாரண ஆள்கிட்ட போய் இப்ப ஸ்டேஷன்ல போய் கொடுக்க போறாங்க அப்படின்னா கூட இல்லை, கமிஷனர்கிட்ட நேரடியாக கொடுக்குறீங்க. நீங்க சட்டம் படிச்சவர், ராஜ்யசபா உறுப்பினர், உங்க பையன் லோக்சபா உறுப்பினர், நீங்க ஆளுங்கட்சி திமுகவோட கூட்டணியில் இருக்கிறவர். நீங்க சொன்னா, அதாவது வேட்டியில கொட்டின டீயை நீங்க தொடச்சு விட்ட அந்த நன்றி கடனுக்காகவாது ஐயா ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பாரு. அப்பேற்பட்ட அதிகார மையத்தில் இருக்கிற நீங்க சொல்லியும் கமிஷனர் நடவடிக்கை எடுக்கலைன்னா அது உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் தானே வருது. ஆனா அதுவே உண்மைதானே, நீ பெட்டி தானே வாங்கியிருக்க, அதனால தான் நான் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு காவல்துறை சொல்ல வருது அப்படிங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்களா? விமர்சனம் வச்சா அதை கடந்து போங்க, இல்ல பொய்னா பொய்ன்னு சொல்லிட்டு போயிருங்க. அதை விட்டுட்டு கமிஷனர்ட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஏங்க உங்க காவல்துறை, உங்க கூட்டணி கட்சி காவல்துறை பானிபூரி விற்கிறவன், சோன் பப்படி விற்கிறவன், பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், ஏங்க ஒரு அம்மா கோவப்பட்டு நீ எல்லாம் நல்லாட்சியா கொடுக்குற அப்படின்னு போஸ்ட் மேல செருப்படுத்தி எரிஞ்சிருச்சு. அந்த அம்மாவை இரவோடு இரவா தேடி கைது பண்ணான். மீம்ஸ் போட்டாங்கன்னு இரவோடு இரவா தேடி கைது பண்ணுது. ஒரு ஒரு அவதூறு குற்றச்சாட்டு கூட கிடையாது. இந்த அரசின் மீது விமர்சனம் வச்சுட்டான் அப்படிங்கிறதுக்காக உடனடியாக இரவோடு இரவா தேடி கைது பண்றாங்க. அப்படிப்பட்ட காவல்துறை, அப்படிப்பட்ட ஸ்ட்ரிக்டான காவல்துறை, அந்த காவல்துறையை கூட்டணியில வச்சிருக்கிட்டு கூட்டணி கட்சியை வச்சிருக்கிற திமுக வந்து கையில வச்சிருக்குது. நீங்க நினைச்சா உடனடியாக கைது பண்ணலாமே. அப்ப அந்த அவதூறு அவதூறா இல்லாம உண்மையா இருக்குமோ, ஒருவேளை பெட்டி வாங்கியிருப்பீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு இன்னமும் அப்படியே இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க ஸ்டெர்லைட் பத்தியோ நியூட்ரினோ பத்தியோ பெரிதாக பேசியது போல, இல்லை நாடாளுமன்றத்தில் போய் அதுக்காக குரல் கொடுத்தது போல எதுவும் எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல. அதனால இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஒன்று சொன்னார் பாருங்க, அதுல தான் நான் ஆடி போயிட்டேன். எனக்கெல்லாம் உள்ள உள்ள அப்படியே புக்கு புக்கு புக்குன்னு பயமா வந்துருச்சு, நடுநடுங்கி போயிட்டேன். எப்படின்னா, கண் இமைத்தால் போதும், கண்ணை சிமிட்டினால். அப்படி சிமிட்டினா யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? காலி சேர்ட்டை காலி சேட்டை நீங்க கண்ணை அப்படி சிமிட்டினீங்கன்னா என்ன ஆகும்? நாங்கள் உட்கார போகும்போது சேரை நவுந்து போயிருமா ஒரு பத்தடிக்கு? சேர்கிட்ட பேசுற உங்களுக்கே இவ்வளவு கோபம், இவ்வளவு திமிரு, இவ்வளவு தெனாவட்டு அப்படின்னா, ஆறு மணிக்கு கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்து ஆறே முக்காலுக்கு மக்கள் வெள்ளத்துல நின்று பேசுற நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
உங்களுடைய நிலைப்பாட்டுக்கு, உங்களுடைய இந்த நிலைக்கு காரணம் நீங்க தான். முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் தமிழ் தேசியவாதிகள் மீது குற்றச்சாட்டு வைக்கலாம், நாம் தமிழர் கட்சி மீது குற்றச்சாட்டு வைக்கலாம். நாம் தமிழர் கட்சி மீது குற்றச்சாட்டு வைத்தால்தான், அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிச்சால்தான் உங்களுக்கு அங்க திமுக சீட்டு கொடுப்பான், உங்களுக்கு அங்க வந்து கறிக்கஞ்சி போடுவான். அப்படிங்கிறதுக்காக வாய்க்கு வந்ததை அடிச்சு விடக்கூடாது திரு வைகோ அவர்களே. இன்னைக்கு நீங்கள் மல்லை சத்யா அவர்களை துரோகி பட்டம் கட்டுறீங்க. இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க உங்க வாயால சொன்னது தாங்க ஐயா, அவர் என்னுடைய தளபதி, அவர் என்னுடைய சேதுபதி, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கையை குலுக்க வச்சிங்களே. நடுவுல நின்று ஒரு மீடியேட்டர் போல இந்த கையையும் அந்த கையையும் பிடிச்சி அப்படி சேர்த்து வச்சு ஆனந்த கண்ணீர் வடிச்சிங்களே. அன்னைக்கு மல்லை சத்யாவை தெரியலையா? அன்னைக்கு அவர் துரோகியாக படலை, இன்னைக்கு துரோகியாக மாறிட்டாரு. ஏன் கேள்வி கேட்கிறாரு? வாரிசு அரசியல் பேசி வாரிசு அரசியலை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு மதிமுகங்கிற கட்சியை தொடங்கிய மதிமுகவுடைய தலைவர் திரு வைகோ அவர்கள் இன்னைக்கு தான் சொந்த கட்சியில தன்னுடைய மகனை தலைவராக முன்னிறுத்துறாரு. இவ்வளவு ஆண்டுகள் உழைச்ச என்னைய ஏன் முன்னிறுத்தலன்ற கேள்வி கேட்கிறாரு. துரை வைகோ ஒரு தலைவனா கூட ஏத்துக்க முடியாதுங்க. ஏங்க, அரசியல்னா என்னன்னு கூட தெரியாது. இவ்வளவு நாள் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வரைக்கும், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக வரைக்கும் ஐடிசி கம்பெனில சிகரெட் வித்துக்கிட்டு இருந்த ஒரு சிகரெட் வியாபாரி, சிகரெட் வியாபாரின்னு சொன்னா அவர் ஐயா வைகோவுக்கு வேற கோபம் வேற வரும். அவன் என்ன பெண்களை கற்பழித்தாரா, சாராய வித்தாரா, யாருதான் விற்கல இந்த நாட்டுல அப்படின்னு கேள்வி கேட்பார் வைகோ. அப்படி அந்த துரை வைகோவுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க பாராளுமன்றத்தில் அவருக்கு சீட்டு வாங்கி கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. இது மதிமுகவுடைய தொண்டர்களுடைய மனநிலை தான். நீங்க திமுக குறை சொல்லிட்டு மதிமுக கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு நீங்களும் அதே வேலையை செய்கிறீங்களே, இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது? உங்களையே நம்பி வந்த பன்னெண்டு மாவட்ட செயலாளர்கள், உங்களை நம்பி தீக்குளித்த அந்த தொண்டர்களுடைய குடும்பங்கள் எங்க போய் நிற்கும்? அவங்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை அவர்கள் மூலியமாக நாங்க கேட்கிறோம். அப்போ உங்களுடைய நிலைப்பாடு தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம். திமுகவை துரோகின்னு சொல்லிட்டு, திமுக காங்கிரஸை துரோகின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கட்சி கூட கூட்டணி வைத்தது தான் உங்களுடைய இந்த நிலைக்கு காரணம். முதல்ல அதை உணர்ந்து கொள்ளுங்க. சும்மா இருந்த விஜயகாந்தை கூப்பிட்டு, அவர் எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்தில் இருந்தார், அவரை கூப்பிட்டு தேரெழுத்து தெருவில் விட்ட மாதிரி நம்ம மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி திமுக சொன்னதை கேட்டுக்கிட்டு திமுக கிட்ட காசை வாங்கிக்கிட்டு விஜயகாந்தை காலி பண்ணீங்க. ஆனால் இன்னைக்கு உங்க ச சொந்த கட்சி கூடாரம் காலி ஆகுது அப்படிங்கிற அந்த இதை தாங்க முடியாம எங்கள் மீது அவதூறு பரப்புறீங்க. நீங்க தாராளமா நீங்க அவதூறுகளை சொல்லிக்கங்க, நாங்க கோவப்படலாம் இல்லை, நாங்க உண்மையிலுமே ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபன்னாக தான் எடுத்துக்கிறோம். நீங்கள்லாம் எங்களை விமர்சிக்கிறீங்கன்னா நாங்கள் உண்மையிலுமே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா நீங்கள் துரோகிகள். நீங்க சொல்றீங்களே எல்லாரையும் துரோகின்னு, அப்படி ஈழ மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சது மதிமுகவும் ஐயா வைகோ அவர்களும். மதிமுக தொண்டர்கள் நியாயமானவங்க, நேர்மையா நடந்துக்கிட்டாங்க. ஆனா வைகோ அவர்கள் தன்னுடைய குடும்பம் வாழ்றதுக்கு, தன்னுடைய மகன் துரை வைகோ வாழ்வதற்கு தன் சொந்த கட்சியை அடகு வைத்து இந்த இனத்திற்கு துரோகம் செய்தவர் அப்படிங்கிற நிலைப்பாட்டை, அந்த வரலாற்று சுவடை உங்களால மாற்றவே முடியாது. அப்படி ஒரு துரோகியாக நீங்க சொல்றீங்கல்ல, பிரபாகரனுக்கு அங்க மாத்தையா எப்படி இருந்தாரு, பிரபாகரனுக்கு கருணா எப்படி இருந்தார், அதுபோல தமிழ்நாட்டில் இந்த தமிழ் இனத்திற்கு வைகோ அவர்கள் ஒரு துரோகியாக மாறி போயிட்டார். நீங்கள் துரோகியாக மாறினது தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமே தவிர நாம் தமிழ் கட்சிவாதி நாம் தமிழ் கட்சியை சார்ந்தவர்களோ தமிழ் தேசியவாதிகளோ நாங்கள் ஒரு இடத்தில் கூட அதுக்கு பொறுப்பு ஏற்க முடியாது. அதனால நாம ஐயா வைகோ அவர்களுக்கு என்ன சொல்றோம்னா, பெருசு கொஞ்சம் அமைதியாக இருங்க. நீங்கள் அந்த புரட்சிகர அரசியல் பேசியது, அந்த பாதை அதெல்லாம் வந்து மலையேறி போயிடுச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் வளர்ந்து வந்துட்டோம். இங்கே இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த ரெண்டு முனை போட்டி, அது மூணு முனை போட்டி அப்படின்னா, நாங்கள் தனித்த முனை, நாங்கள் தனியாக நிற்கிறோம். தமிழ் தேசியவாதிகள் இந்த திராவிட ஒட்டுண்ணிகள், திராவிடமும் ஆரியமும் எதிரி அப்படின்னு உருட்டுறவங்க, ஆரியம் எல்லாம் சேர்ந்து நின்றுக்கிட்டு திராவிடத்தோட சேர்ந்து நிற்கிறது, திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொல்றது, இது எல்லாத்துக்கும் மாற்றாக இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியல் மட்டும்தான் வெல்லும் அப்படிங்கிறதுல நாங்கள் நிற்கிறோம். அதனால அதுக்குள்ள நீங்கள் இப்படி கோவப்பட்டு சுகர் பிபியை ஏற்றி சீக்கிரம் போய் சேர்ந்துடாதீங்க ஐயா. ஐயா தயவு செய்து நீங்கள்லாம் இருக்கணும். பல பேர் வயிறெறிஞ்சே சாகணும். தமிழ் தேசியவாதிகள் நீங்கள் விமர்சிக்கின்ற நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை கோலோச்சி இந்த தமிழ்நாட்டு அரசியலில் முதலமைச்சர் பொறுப்பில் உட்காரும் பொழுது அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு நீங்கள் தயவு செய்து உயிரோட இருக்கணும். உங்களை மன்றாடி கேட்குறோம். நேர நேரத்துக்கு சுகர் மாத்திரை போட்டுக்கோங்க பெருசு, பிபி மாத்திரை போட்டுக்கோங்க பெருசு, உடம்பு உடம்பு ஏதாவது முடியலன்னா உடனடியாக மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பார்த்துருங்க பெருசு. துரை வைகோ அவர்கள் நீங்களும் கொஞ்சம் வயசான மாதிரி தான் இருக்கிறீங்க, அதனால் நீங்களும் கொஞ்சம் உங்கள் அப்பாவை பார்த்துக்கோங்க, பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. நாங்கள் அதிகாரத்திற்கு வரும்பொழுது பார்த்து வயிறதுக்காவது ஒரு பத்து பேர் இருக்கணும். ஏன்னா திராவிடர்கள்லாம் அதுக்குள்ளே போய் சேர்ந்துருவாங்க போல இருக்குது. அப்படி இல்லாமல் வெல்வதை பார்த்துட்டு வயிறெறிஞ்சு அதுக்கப்புறம் விமர்சனம் வைங்க. அது வரை நாங்கள் வச்சு செய்வோம்.
தலைகள் சிதற வா அசுரவா அசுரவா அசுரா பகைகள் கதற.